வணக்கம் நேயர்களே. நேற்று இரவு பயங்கர கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கூர்மையான ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு தான் இந்த கத்திக்குத்து மற்றும் கூர்மையான ஆயுதங்களை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதல் என போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தால் இருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டார்கள். அதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், ஒருவர் தொடர்ந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இது எங்கே நடந்தது என்பது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். இலங்கையின் நீர்கொழும்பு பகுதியில் கந்தானை நாகொட பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நேற்றிரவு இரு குழுக்களுக்கு இடையிலான தகராறு என்று சொல்லப்படுகின்றது. அதில் கத்திக்குத்து சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. பரஸ்பரம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் இரு குழுக்களையும் சேர்ந்த ஒவ்வொருவர், முப்பத்தொரு வயதான ஒரு நபர், இருபத்தொன்பது வயதான மற்றொரு நபர், இவர்கள் இருவரும் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். உடனடியாக ராகமை வைத்தியசாலைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. முப்பத்தொரு வயதான நபர் துரதிருஷ்டவசமாக சிகிச்சை பலனளிக்காமல் உயிர் மாய்த்திருக்கிறார். இருபத்தொன்பது வயதான நபருக்கு சிகிச்சைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் இரத்தப்போக்குகள் அதிகமாக இருக்கின்றன. கடுமையான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இருவருக்கு இடையிலான தனிப்பட்ட பிரச்சனை தான் இந்த கூரிய ஆயுதங்கள் மற்றும் கத்திக்குத்து சம்பவத்திற்கு காரணம் என்று போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த வன்முறை கும்பல்களுக்கு இடையிலான தனிப்பட்ட பிரச்சனைகள் ஒருவருடைய உயிரை நேற்று போக்கியிருக்கிறது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் நாங்கள் பேசுகின்ற விடயம், தொடர்ச்சியாக இலங்கையில் வன்முறை சம்பவங்கள் மீண்டும் தலை தூக்குகின்றனவா என்ற பாரிய அச்சம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் ஒரு பயந்த சூழலில் மீண்டும் வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கிறதா, சுதந்திரமாக எங்கும் செல்ல முடியாதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. எனவே மக்களினுடைய இந்த பயம் அல்லது சுதந்திரம் பறிக்கப்படுதல், மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழல் இலங்கையில் உருவானால் மீண்டும் நாட்டை விட்டு மக்கள் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இளைஞர் யுவதிகளுக்கு ஏற்படும். வேலைகளை விட்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் பாதுகாப்பு காரணங்களுக்காக. இப்பொழுது அதிகமாக இலங்கைக்கு வருமானம் தரக்கூடிய சுற்றுலாத்துறை, பல வெளிநாட்டவர்கள் வருகிறார்கள். அவர்கள் இந்த வன்முறைகள் இலங்கையில் அதிகரித்தால் பயத்தினால் இங்கே வரமாட்டார்கள். இலங்கைக்கான வருமானம், சுற்றுலா வருமானம் வெகுவாக பாதிக்கும். இவ்வாறு ஒரு சுழற்சி முறையில் பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் இந்த வன்முறை சம்பவங்கள். எனவே இதை அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது கட்டாயமான செயற்பாடு. இங்கிருக்கின்றவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லாமலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக, வெளிநாட்டில் உள்ளவர்கள் இலங்கைக்கு சுற்றுலாவை தவிர்த்து வேறு நாடுகளுக்கு சென்றாலும் எல்லாமும் எங்களுக்கு தான் நஷ்டமாக அமையும். எனவே பிறந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, வளமான, நல்ல எதிர்காலத்தை தரக்கூடிய சிறப்பான ஆண்டாக மலர வேண்டும் என்று எல்லா மக்களும் ஒவ்வொரு நிமிடமும் பிரார்த்திப்போம். அப்பொழுதுதான் இலங்கை ஒரு வளமான நாடாக, நிம்மதியான நாடாக, அதிக வருமானத்தை பெற்று பொருளாதார தடைகள் அல்லது பொருளாதார வீழ்ச்சி இல்லாத நாடாக, நாங்கள் அன்றாடம் எங்களுக்கு தேவையானவற்றை வாங்க நல்ல விலைவாசி குறைக்கப்பட்ட நாடாக இருக்க முடியும். இல்லை என்றால் தொழில் முதலீட்டாளர்கள், சுற்றுலா பயணிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் இலங்கையை மையப்படுத்தி எதையும் செய்ய பின்னிற்கக்கூடிய சூழல் தான் உருவாகும். அதை தவிர்க்க வேண்டுமானால் இலங்கை சுதந்திரமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், வன்முறைகளற்ற நாடாக இருக்க வேண்டும். அதற்கான முயற்சியை எல்லோரும் மேற்கொள்வோம். மீண்டும் சந்திப்போம்.